May பதினேழு இயக்கம் வழங்கும் அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது.
ஐயா ஆனைமுத்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரம்பலூரில் பிறந்தார். இளம் வயதிலேயே திராவிட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு பெரியாரின் சட்ட எரிப்பு போராட்டத்தில் பங்கெடுத்து பதினெட்டு மாதம் சிறை சென்றார். பெரியாரின் காலத்திலே அவரது சிந்தனைகளை தொகுத்து மாபெரும் அறிவு புதையலை நமக்கு வழங்கினார். திராவிடத்துடன் மார்க்சிய சித்தாந்தங்களை உள்ளடக்கிய மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி எனும் இயக்கத்தை உருவாக்கினார். பிற்படுத்தப்பட்டோருக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு உரிமைக்காக இந்தியா முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பெரும் போராட்டத்தை துவக்கினார். இதன் காரணமாக பீகாரில் முதன்முறையாக இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்த போராட்டம் வரலாற்று சிறப்புமிக்க மண்டல் ஆணையம் அமைய காரணமாக இருந்தது. பெரியாருக்கு பிறகான காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் திருக்குறள் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தினார். விடுதலை புலிகளின் போராட்டத்தை ஆதரித்த ஐயா ஆனைமுத்து அவர்கள் தமிழீழத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமிழீழமே இறுதி தீர்வு என்றார். மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் இறுதி மூச்சு வரை இந்த மண்ணில் பரப்ப தனது வாழ்வை அர்ப்பணித்த ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் மே பதினேழு இயக்கம் பெருமை கொள்கிறது.